ஒரு சிறிய கிராமத்தில் ராமன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கையில் எல்லாமே இருந்தது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு வெறுமை. என்ன செய்தாலும் திருப்தி இல்லை, வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லையா என்று தினமும் நினைத்துக் கொண்டிருப்பான். ஒரு நாள் அவன் ஒரு ஞானியை சந்திக்க முடிவு செய்தான். ராமன் கேட்டான், சாமி, நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், குடும்பம் இருக்கிறது. ஆனாலும் மனசு அமைதியாக இல்லை. என்ன குறை? ஞானி சிரித்தார். ஒரு மண் விளக்கை எடுத்து அதில் தீபம் ஏற்றினார். பிறகு அதை காற்றடிக்கும் இடத்தில் வைத்தார். தீபம் அணைந்துவிட்டது. ஞானி சொன்னார், இதுதான் உன் வாழ்க்கை. நீ வெளி உலகக் காற்றில் பணம், புகழ், பிறர் பாராட்டு, இதில் ஒளியை தேடுகிறாய். அதனால் தீபம் அணைகிறது. பிறகு அந்த விளக்கை உள்ளே பாதுகாப்பான இடத்தில் வைத்து மீண்டும் தீபம் ஏற்றினார். இப்போது அது நிலையாக இருந்தது. ஞானி தொடர்ந்தார், உண்மையான ஒளி உன்னுள்தான் இருக்கிறது. அதை வெளியே தேடாதே. ராமன் கேட்டான், அப்படியென்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஞானி சொன்னார், தினமும் ஐந்து நிமிடம் அமைதியாக இரு. உன்னுடைய மூச்சை கவனி. நான் யார் என்று கேள். இன்று நான் யாருக்காவது நல்லது செய்தேனா என்று யோசி. இதை செய்தால் நீ தேடும் அமைதி உன்னை தேடி வரும். பல மாதங்கள் கழித்து ராமன் மீண்டும் வந்தான். அவன் முகத்தில் ஒரு அமைதி, கண்களில் ஒரு ஒளி. சாமி, என் வாழ்க்கை மாறிவிட்டது. பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆனாலும் மனம் அமைதியாக இருக்கிறது. ஞானி சிரித்தார். பிரச்சனைகள் குறையவில்லை, அவற்றை சமாளிக்கும் நீ வலிமையானவனானாய். இதுதான் ஆன்மீக வெற்றி.